மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரணி மற்றும் BSNL அலுவலக முற்றுகை போராட்டம். 1200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்தி வக்பு சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கில் மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்பினர் தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்கள் எதிர்ப்பை மீறி கொண்டுவரப்பட்ட வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் வக்பு திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. முஸ்லிம்கள் உரிமைகளை பறிக்கும் வகையிலும் வக்பு சொத்துக்களை பறிக்கும் விதமாக அமைந்துள்ள இந்த சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் திருச்சி மண்டலம் சார்பில் திருச்சியில் பேரணி மற்றும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் சாலையிலிருந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது தலைமையில் திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 1200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பேரணியாக வந்து பின்னர் BSNL அலுவலகம் அருகில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டம் பாரம்பரிய சொத்துக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. 115 உள் திருத்தங்களுடன் வக்பு ஒழிப்பு சட்டம் என்று கூறும் வகையில் உள்ளது என்றும், அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக பாரபட்சமான விதிகளை பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. உச்சநீதிமன்ற அமர்வு இந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்துள்ளதை வரவேற்பதாகவும், உச்சநீதிமன்றத்தை முழுமையாக நம்புவதாகவும், நாட்டில் அமைதி பாதிக்கப்படுவதுடன் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்கள் பறிக்கப்படுவதுடன் எங்கெல்லாம் பாசிச அமைப்புகள் மற்றும் ஆட்சிகள் இருக்கிறதோ அங்கு சிறுபான்மையின மக்களின் அடையாளங்கள் சிதைக்கப்படும் ஆபத்து உள்ளதாகவும், எனவே இந்த வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்றும் முழுவதுமாக திரும்ப பெறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார்.
ஒன்றிய பாஜக அரசு வக்பு திருத்த சட்டம் என்கின்ற பெயரில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது பாரம்பரியமான பல நூற்றாண்டு கால வரலாற்று சின்னங்களை இன்றைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆட்படுத்தியிருக்கிறது. வக்பு திருத்த சட்டம் அல்ல இது, வக்பு ஒழிப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் 115 திருத்தங்கள், உள் திருத்தங்கள் என்று இந்த சட்டத்தையே முழுமையாக நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். வக்பு வாரியத்தின் மூலமாக இந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய உரிமையை அரசியல் சாசன சட்டம் 26 பிரிவு இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த சட்டத்தின் ஆட்சிக்கே இன்றைக்கு சவால் விடக்கூடிய அளவிற்கு ஒரு சட்டவிரோத சட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதை எதிர்த்து இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நாடு முழுக்க இது போன்ற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், உச்சநீதிமன்றம் தான் இந்த நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய மக்களினுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் உச்சநீதிமன்ற அமர்வு, தலைமை நீதி தலைமையிலான அந்த அமர்வு ஒரு இடைக்கால தடையை வழங்கியிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். அது நேற்றைய தினம் 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தை முழுமையாக நம்புகிறோம். இது ஒரு சட்டவிரோத சட்டம். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் நாட்டினுடைய அமைதி கெடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. சிறுபான்மையினுடைய வழிபாட்டு தலங்கள் பறிக்கப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எங்கெல்லாம் இந்த பாசிச அமைப்பை சேர்ந்தவர்கள், பாசிச அரசுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி சிறுபான்மை மக்களினுடைய அடையாளங்கள் சிதைக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிற காரணத்தால் உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை முழுமையாக தடை செய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். இந்த சட்டம் முழுமையாக திரும்ப பெறும் வரை, ரத்து செய்யப்படும் வரை நாடு முழுக்க போராட்டங்கள் ஓயவே ஓயாது. போராட்டங்கள் தான் இந்த சமுதாய மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும். போராட்டங்கள் தான் உரிமையோடு இந்த மக்களை வாழ வைக்கும் என்பதை இந்த சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்து. எனவே போராட்டங்கள் தான் இந்த உரிமையை பாதுகாத்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர் போராட்டங்களில் நாங்கள் ஈடுபடுவோம். இந்த சட்டம் திரும்ப பெறும் வரை இந்த போராட்டங்கள் ஓயவே ஓயாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.